இஸ்ரேலின் ஈழட் நகரம் மீது ஈராக் குழு தாக்குதல், பற்றி எரிந்த கட்டிடங்களால் பரபரப்பு. ஈராக்கில் இருந்து செயல்படும் அல் நுஜாபா என்ற ஆயுத குழு அனுப்பிய ஆளில்லா விமானம் இஸ்ரேலின் ஈழட் நகரத்தில் உள்ள கட்டிடம் ஒன்றை தாக்கியுள்ளது. கட்டிடம் தீப்பற்றி எரியும் காட்சிகளையும் அதனை அணைக்க தீயணைப்பு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கும் காட்சிகளையும் இஸ்ரேல் ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் உயிரிழப்புகள், காயங்கள் ஏற்பட்டதா என்பதை பற்றி இஸ்ரேல் எந்த தகவலையும் வெளியிடவில்லை. செங்கடலில் அமைந்துள்ள ஈழட் இஸ்ரேலின் துறைமுக நகரமாகவும் முக்கிய சுற்றுலா நகரமாகவும் உள்ளது. இந்த நகரத்தை குறிவைத்து முன்னதாக ஏமன் ஹவுதி அரசு படைகளும் தாக்குதல் நடத்தி வந்தன. இந்த நிலையில் காசா மக்களுக்கு ஆதரவான தொடர் தாக்குதலின் ஒரு பகுதியாக இந்த தாக்குதலையும் நடத்தியதாக ஈராக் அல் நுஜாபா ஆயுத குழு அறிவித்துள்ளது. ஈராக்கில் இருந்து அந்நிய படைகளை வெளியேற்றக் கோரி அமெரிக்க நிலைகளை நோக்கி தாக்குதல் நடத்தி வரும் இந்த அல் நுஜாபா அமைப்பு காசா போர் தொடங்கியதை அடுத்து இஸ்ரேல் மீது தொடர் தாக்குதலை நடத்தி வருகிறது. ஈரானின் ஆக்சிஸ் இராணுவ கூட்டணியில் இந்த அமைப்பும் அங்கம் வகிக்கிறது.